இங்கனே இல்லை, அங்கனே இருந்த மாதிரி தெரியல. இந்த அத்தை என்னத்தை தொலைச்சிட்டு எடுக்கணும்னு தெரியலையே. இங்கனே இருந்த மாதிரி அடையாளமே இல்லையே. இந்த கிழவி இங்கே அங்கன்னு ஓடுக சாடை பார்க்க பயமெல்லாம் இருக்கு. என்னத்தை தேடி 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 கேட்டுருமா? எல்லா இடமும் பார்த்தாச்சு, இருந்த மாதிரியே தெரியல. அப்பாடா, இப்போ நான் நிம்மதி. என்னது இது, வெளியில கிளம்புன மாதிரி தெரியுது. ஏத்தே எங்க கிளம்புதிய? மருமகளே, நீ எப்போ இங்க வந்த? நான் வர்றதுக்கு நான் எங்க போனேன்? நான் இங்கே தானே இருக்கேன். நீங்க தான் இதுல என்னென்ன மாதிரி இருக்கு விருட்டுன்னு அங்கே மரமா போறிய, அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே மரமா விருட்டுன்னு வரிய. நான் அப்பத்தையே வச்சு இதுல இருந்து உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இங்க அங்கனே வீட்டை சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கீல, அப்படி என்னத்தை தான் தேடுதிய? என்னன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா நானும் ஹெல்ப் பண்ணுவேன்ல. அது வந்து மருமகளே, நான் உன்னைய தான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன். என்னத்தை சொல்றியே? நீங்கள் என்ன தேடுதீங்களா? நான் ஒரு அரை மணி நேரமாக இந்த இடத்துல தானே உட்காந்துட்டு இருக்கேன். நீ இதுலேயே தான் இருந்தியாங்க, நான் கவனிக்காமல் இருந்திருக்கேனே. இதான் மேலே பார்த்தே நடக்கக்கூடாது, கொஞ்சம் கீழே பார்த்தா நடக்கணும்னு சொல்லுவாங்க. என்ன பாரு மருமகளே, இப்படியே அத்தையை ஓயாமல் குறைலாம் சொல்லாத. குறை சொல்லாத மாதிரி நீங்கள் நடக்கணும், அப்படிதான் நீங்கள் நடக்க முடிக்கல. சரி சொல்லுங்க அத்தை, நீங்கள் எதுக்காக என்னைய தேடினிய? சும்மா தான் மருமகளே தேடினேன். நீங்கள் சும்மாலாம் ஒன்றும் தேடு காலையிலேயே. பின்ன நான் கையில் சமைய தூக்கிட்டா உன்னைய தேடிட்டு தெரிஞ்சேன். ஏத்தே comedy யா? நீங்கள் சொன்ன comedy கேட்டால் சிரிப்பே வரல. நீ சிரிக்கிறதுக்கு ஒன்றும் நான் அப்படி பேசலை. வேற யார் சிரிக்கிறதுக்குன்னு பேசினாலாம்? உனக்கு சிரிக்க விருப்பம் தான் சரி, இல்லை சும்மா இரு. நீங்கள் இப்போ வெளியில் கிளம்புன மாதிரி இருந்தா என்னத்துக்காக கிளம்புனியான்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்கே நான் காற்றே வரல, அதான் வெளியில் போய் கொஞ்சம் காற்று வாங்கிட்டு வரலாம்னு கிளம்புனேன். இதில் உட்கார வேண்டியதானே, உட்காந்தா தான் நல்லா காற்று வருமே. மிந்தி தான் மருமகளே இதில் உட்காந்தா காற்று வரும், இப்போல்லாம் இதில் உட்காந்தா காற்று வரையே மாட்டேங்குது. ஏத்தே அப்போ நாளைக்கு ஒரு ஆள் வர சொல்லி இந்த ஓட்டை அவ்வளோத்தையும் பிரிக்க சொல்லிடுமா? எதுக்கு மருமகளே ஓட்டை பிரிக்கணும்? ஓடை இருக்கிறது நல்லா தானே இருக்குது. நல்லா தான் இருக்குது, ஆனால் உங்களுக்கு தான் காற்று வர மாட்டேங்குன்னுலாம் சொல்லுதியே. கண்டிப்பாக அதனால ஒரு ஆளை வர சொல்லி இந்த ஓட்டெல்லாம் பிரிச்சிருப்போம். என்ன மருமகளே இப்படி சொல்லிவிட்டா? அப்படி எதையும் பண்ணிவிடாத. இந்த ஓடெல்லாம் இருக்கிறது தான் இந்த வீட்டுக்கு அழகே, அதை நாசமாக்கி விடாத. வேற என்ன பண்ண, ஒரு ஐடியாவுமே கிடைக்க மாட்டேங்க. ஆ அத்தை சூப்பர் ஐடியா. அந்த செவுரு உடச்சி அதில் ஒரு ஜன்னல் வச்சிருவோம், காற்று ஜில்லு ஜில்லுன்னு வரும். என்னது இந்த செவுரு உடைக்கணுமா? இந்த செவுரை உடைச்சா மொத்த வீடுமே இடிஞ்சு விழுந்துரும் மருமகளே. என்கிட்ட சொல்லாம நீ எதையும் பண்ணிடாத மருமகளே. அப்புறம் இந்த வீடு போய் நம்ம நடுத்தெருவில் தான் நிற்கணும். இந்த வீடு போனால் நீங்கள் நடுத்தெருவில் நிற்கணும், நான் எதுக்கு நிற்கணும்? எனக்கு தான் எங்கள் அப்பா வீடு இருக்க, நான் அங்கே போயிருப்பேனே. அப்போ இப்போமே என்னை விட்டு போகணுன்னு முடிவு பண்ணிட்டே மருமகளே. கூட இருக்க முத்துல அருமெல்லாம் தெரியாது. அத்தை கூட இருக்க முத்துல அருமை தெரியாதுன்னு சொல்லுங்க அவ. அது மீன் கூடையா பூ கூடையா தெரியலையே. சரி என்ன கூடன்னு அவியக்கிட்டே கேட்போம். என்ன மருமகளே என்னத்தை யோசிக்க? கூட இருக்க முத்துல அருமை தெரியாதுன்னு சொன்னீங்களா, அது மீன் கூடையா இல்லை பூ கூடையான்னு கொஞ்சம் சொல்லுங்களா. எனக்கும் என்ன கூடன்னு தெரியாது மருமகளே. நான் வெளியில போய் யாருக்காவது இந்த கேள்விக்கு விடைய தெரியுமான்னு கேட்டுட்டு வந்து உனக்கு சொல்லுகேன்.
வேலை கல்லாளிக்கு பிள்ளை சாக்குன்னு சொல்லாவ. சந்தேகத்துக்கு விடை கேட்க போறது மாதிரி என்ன அழகா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருந்த கிழவி. என்னது இது, போன உடனே திரும்பி வரவ ஆச்சரியமா இருக்கு. என்னத்த என்ன கூடன்னு தெரிஞ்சா? மருமகளே, நான் இதை பற்றி யாருக்கிட்டையும் கேட்கல பார்த்துக்க, அப்புறமா கேட்டு உனக்கு பதில சொல்லுகேன். இதே இதுலெல்லாம் நடந்து போகும்போது கொஞ்சம் பார்த்து நடந்து போங்க. நான் பார்த்து தான் நடந்து போவேன், நீ பார்த்து எந்திரிச்சு உள்ளே போ. நான் எதுக்கு எந்திரிச்சு உள்ளே போகணும்? மழை வர்றது மாதிரி இருட்டிட்டு இருக்கு. நீ எந்திரிச்சு உள்ளே போனா போ, அப்படி இல்லைன்னா இதில் உட்காந்து நனைஞ்சிக்கிட்டே இரு. நான் உள்ளே போய் சீரியலை பார்க்கேன். கொஞ்சோண்டு மேகம் இருக்குது, மழை வந்தாலும் தார கூட நனையாது. இதுக்கு போய் பயந்து உள்ளே போக சொல்லுதாவ. வேற எங்கேருந்து மழை வர?